om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசர அவசரமாக எதுக்காக இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொன்னேன்னு யோசிக்கிறியா? இதுவரைக்கும் நீ எத்தனை பிறவி எடுத்தாய், என்னென்ன கஷ்டப்பட்ட, என்னென்ன பாவம் புண்ணியம் செஞ்சேன்னு உனக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம். ஆனா முக்காலமும் உணர்ந்த இந்த முருகப்பெருமான் இதுவரைக்கும் நீ எடுத்த பிறவிகளிலும் பட்ட கஷ்டத்தையும் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தே இருந்ததால்தான் இனிமேலும் நீ எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்றதுக்காக என்னை வணங்கும்படி செய்தேன். இப்போது இந்த மானிட பிறவி எடுத்த நீ முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி வணங்க ஆரம்பிச்சிட்ட. அப்புறம் என்ன, உனக்கு முக்தியை தர வேண்டியது என்னுடைய கடமையல்லவா? இனி எந்த பிறப்பும் எடுத்து நீ எந்த கஷ்டமும் படாத அளவுக்கு இந்த பிறவியவே உனக்கு அழகானதாக, அற்புதமானதாக, புண்ணியமானதாக மாற்ற வந்திருக்கேன். ஏழு எட்டு ஆறுன்ற இந்த எண்ணை தொட்ட உனக்கு உன் மனசை ஆறுதல் படுத்தி உன் வாழ்க்கையில ஏழேழு பிறவிகளிலும் கிடைக்காத எட்டு திக்கிலும் இல்லாத சந்தோஷத்தை இந்த பிறவியில கொடுக்க வந்துட்டேன். நான் உனக்கு கொடுக்க போற எல்லா நல்ல விஷயங்களையும் பார்த்து நீயே திகச்சு நிற்க போற. உன் வாழ்க்கையில இப்போது எல்லாமே தலைகீழாக மாறப்போறதுக்கான சூழ்நிலையும் கால நேரமும் கைகூடி வந்துருச்சு. முழு நம்பிக்கையோட என்னை நம்பி வாழும் உனக்காகவே எல்லா சோதனைகளையும் முறியடிச்சு தோல்வியை தழுவி நிற்கும் உன்னை ஆறுதல் படுத்தி உனக்கான வெற்றியை கொடுத்து நீ சாதிக்கும்படி செய்ய போறேன். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்பட்டு வாழும் உனக்காக இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக மாத்தி தரப்போறேன். உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காக எதையும் நினைச்சு யோசிச்சு கவலைப்படணும்? முழு மனசோட நம்பிக்கையோட நீ என்னை நம்பி முன்னேறி போகும்போது நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. இன்னைக்கு நீ வாழுகிற வாழ்க்கைங்கிறது உனக்கு பிடிக்காததா, நீ எதிர்பார்க்காததா, உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே நீ கண்ட கனவு வாழ்க்கைய நீ நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி நான் செய்வேன். உன் கனவுகள் அப்படியே கற்பனைகளாகவே இருந்து விடாது. நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டன்னு அனைத்தையும் நான் அறிவேன். அப்படி வ நினச்ச நீ, அந்த அளவுக்கு ஆசைப்பட்ட நீ ஆசைகளை நிராசையாக்கி கொண்டு கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீ கூடிய சீக்கிரம் ஜெயிக்கிறத இந்த உலகம் பார்க்க தான் போகுது. என்னுடைய அருளால உன் வாழ்க்கையில பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்ந்து நீயே சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு அமைய போகுது. ஆமியன் செல்வமே, சற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்டசாலியாக நீ மாறப்போற.
கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுற தெய்வம்னு சொல்றது போல உன் வீட்டு கதவை தட்டி அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் அள்ளி கொண்டு வந்து சேர்ப்பதற்காக இந்த murugan நான் வந்திருக்கேன். துன்பம் எந்த பக்கம் இருந்து யார் மூலமாக வந்தாலும் சரி, என் அருளால கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். இப்போது நீ பின்னடைவால் சோர்ந்து போயிருந்தாலும், தோல்விகளைக் கண்டு துவண்டு போயிருந்தாலும் இது முடிவல்ல. இன்னைக்கு தான் உன் வாழ்க்கையில ஒரு புது விஷயம் தொடங்க போகுது. இந்த murugan இத்தனை நாளாக உனக்கு சோதனைகளை கொடுத்த இந்த முருகப்பெருமான் நானே இப்போது உன்னை உயர்த்தி பிடிக்க வந்திருக்கேன். நீ என் மேல நம்பிக்கை வைத்ததின் காரணமாக எந்த தவறும் நடக்காம எல்லா விஷயங்களையும் சரியா சிறப்பா என் அருளால் உன் வாழ்வில் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். இப்போது உனக்கு சுமையாகவும் பாரமாகவும் இருக்கும் விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கேன். உனக்கான ஆறுதலையும் மாற்றத்தையும் தர நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத. உன் தோல்விகளை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக நான் ஆக்கி காட்டுவேன். உன் நிலைமை கூடிய சீக்கிரம் மாறும். உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை பெற்று தருவேன் என் செல்வமே. நீ எப்போதும் முயற்சி செய்ய மறக்காதே. என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்க தான் போகுது. தாமதமானாலும் இந்த murugan தரப்போகும் வெற்றி ஒருபோதும் தவறி போகாது. இப்போது இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில என் அருளால ஒளியை தரப்போகிறேன். நீ சந்திச்ச தோல்விகளும் நீ பட்ட கஷ்டங்களும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. தவறாக நடந்த விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உருவாக்க இந்த முருகப்பெருமான் நானே களமிறங்கிட்டேன். நான் ஒரு ஆள் உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது இந்த உலகமே உனக்கு எதிராக நின்றாலும் கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். உன்னுடைய எதிரிகளையும் உனக்கு எதிராக இருக்கும் விஷயங்களையும் சரி செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உனக்கு வேணும்னா இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே உனக்கு எதிராகவும் புதிராகவும் நடப்பது போல தோணலாம். ஆனா நீ வேணா கொஞ்சம் பொறுமையா இருந்து பாரு. கூடிய சீக்கிரம் இந்த murugan உன் எதிரிகள் கூட வாயடைக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில அத்தனை அழகான, அத்தனை சிறப்பான அம்சமான அர்த்தமுள்ள வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுப்பேன். நீயும் உன்னுடைய கனவுகளும் ஒருபோதும் தனிமை அடைய மாட்டீர்கள். என் அருள் உனக்கு பின்னால நிழல் போல உன்னை பின்தொடர்ந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டமும் இப்போது வெற்றிக்கான அடிப்படையாக மாறப்போகுது. என் அருளால உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி தரப்போறேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும்.
இப்போது உன் நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே இந்த murugan உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசீர்வாதத்தையும் சேர்த்து இணைத்து அதையே உன் வாழ்க்கைக்கான வெற்றியாக மலரச் செய்வேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் கைவிட வேணாம். என் அருள் கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றும் என் செல்வமே. தோல்வி வந்தா பயப்படாம துணிஞ்சு முயற்சி செய். இந்த murugan உனக்கு தொடக்கத்தையும் துவக்கத்தையும் மட்டும்தான் கொடுப்பனே தவிர முடிவை ஒருபோதும் கொடுக்க மாட்டேன். நல்ல முயற்சிகளுக்கு உன்னை மென்மேலும் முன்னேற்றுவனே தவிர ஒருபோதும் உன்னை பின்னோக்கி போக விடமாட்டேன் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும். இன்னும் இன்னும் உன்னை வெற்றி பாதைக்கு கொண்டுட்டு போக வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் கண்ணீரையும் அமைதியையும் உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்த நானு என் அருளுக்காக காத்துக்கிட்டு இருக்க உன்னை இனிமேலும் காத்திருக்கவோ கஷ்டப்படவோ விடமாட்டேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா இனிமே உன்னை வெற்றியாளனாக இந்த உலகமே கைத்தட்டி பாராட்டும். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் நானும் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை தருவேன். நீ தோற்று போனாலும் தோல்வியில் விழுந்தாலும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை ஒரு புது தொடக்கமாக புத்துணர்ச்சியாக மாறப்போகுதுன்னு நம்பிக்கையோட இரு. உன் நிலைமை இன்னும் மோசமாக விடமாட்டேன். கண்டிப்பா உன்னுடைய நம்பிக்கைக்கும் பக்திக்கும் விசுவாசத்துக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில வெற்றியை உனக்கானதாக நான் ஆக்கி தருவேன். உன்னால தாங்க முடியாத அளவுக்கு உனக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன் வாழ்க்கையை அழுத்தி உனக்கு மனபாரத்தை கொடுக்குதுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா இந்த murugan உன்னை சோதித்தாலும் கண்டிப்பா இதற்கான மகிழ்ச்சியை மிக பெரிய அளவுல உன் வாழ்க்கையில கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ விழுந்த இடத்தை பத்தி கவலைப்படாத. அங்கிருந்து உன்னை எழுப்பும் கையாக இந்த முருகனுடைய கைகள் இருக்கும். தாமதம் ஆகிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் கூடிய சீக்கிரமே விரைவாக உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். என் அருளின் மூலமாக உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி உன் வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். வாழ்க்கை நிம்மதி இல்லாம போயிருச்சே நினைச்சு கவலைப்படாத. இன்னும் இன்னும் நீ வளர வேண்டிய பாதையும் வாழ வேண்டிய வாழ்க்கையும் நிறைய இருக்கு. கண்டிப்பா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன். உன்னுடைய கஷ்டங்கள் இன்னைக்கு உனக்கு பெருசா தெரிஞ்சாலும் என் அருளால நாளைக்கே அது ஒன்றுமில்லாமல் போகும். உன் வாழ்க்கையில உன்னை விட்டு கை நழுவி போன விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். என்னுடைய துணையோடும் என் ஆசீர்வாதத்தோடும் உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ விரும்பி ஆசைப்பட்டது கிடைக்கலையே நினைக்காத, கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் நீயே சற்றும் யோசிக்காத சந்தோஷமான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன்.